ఎండిపోయిన నాపై నీడవయ్యవు, నా జీవిత ఆశీర్వాదము నీవయ్యా, నా జీవిత ఆశీర్వాదము నీవయ్యా, నా జీవిత ఆశీర్వాదము నీవయ్యా, నా జీవిత ఆశీర్వాదము.
பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களை பார்ப்பது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வேத வசனத்தை படிப்பதற்கு நேரத்தை வைத்திருக்கிறீங்களா? அப்படி கேட்கும்போது நீங்கள் சொல்லுவீங்க, பிரதர் டைமே இல்லை பிரதர், ரொம்ப பிஸியாக இருக்கிறேன் பிரதர், அப்படி தான் சொல்கிறீங்க. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எல்லா காரியத்திற்கும் டைம் இருக்கிறது. ஆனால் வேத வசனத்தை படிப்பதற்கு மட்டும் டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. இது என்ன நியாயம்? ஏன்னு சொன்னால் நம்முடைய லைஃப், நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று யாராலும் சொல்ல முடியாது, சரியாக சொல்ல முடியாது. மேலே தோற்றத்தை பார்த்து உன் வாழ்க்கை இப்படி இருக்கிறது அப்படி ஈஸியாக சொல்லிடுறாங்க. ஆனால் உண்மையான தோற்றம் ஒன்று இருக்கிறது, அது உள்ளான தோற்றம், உள்ளான மனுஷன். அதை பற்றி யாரும் சொல்ல முடியாது, தோற்றத்தை பார்த்து சொல்ல முடியும். ஆனால் உள்ளான மனுஷனை, உள்ளான மனுஷனுக்கு இருக்கிற சுபாவத்தை, உள்ளான மனுஷனுக்கு இருக்கிற பாவத்தை, உள்ளான மனுஷன் இருக்கிற யோசனையை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமானால் கட்டாயம் வேத வசனத்தை படிக்க வேண்டும். ஹல்லேலூயா. வேத வசனத்தை படிப்பதற்கு நேரத்தை ஒதுக்கி வைத்து நீ படிக்கும்போது நீ எப்படியாப்பட்டவர்னு சொல்லி உனக்கு புரியும். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி அஞ்சாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. பாதத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறார். ஏன்னு சொன்னா வழியில போகும்போது பள்ளம், மேடு, கல், முள், இது எல்லாமே நாம் சரியாக பார்க்க வேண்டுமானால் முன்னதாக வெளிச்சம் இருக்க வேண்டும்.
ஏன்னா கல் முள்ளு பள்ள மேடு சந்திப்பது பாதம்தான். வேத வசனம் ஒரு மனுஷனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். வேத வசனம் ஒரு மனுஷனுக்கு நிம்மதி கொடுக்கும். வேத வசனம் ஒரு மனுஷனை நல்ல வழியில நடத்தும். வேத வசனம் ஒரு மனுஷனுக்கு தீர்க்காயுசை உண்டாக்கும். வேத வசனம் ஒரு மனுஷனுக்கு பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கும். வேத வசனம் ஒரு மனுஷனுக்கு பரலோக ராஜ்யத்துக்கு போவதற்காக வழியை காட்டும். அந்த வேத வசனம் தான் இயேசு கிறிஸ்து. வேதமே இயேசு, இயேசு வேத வசனம். ஒவ்வொரு மனிதனும் இயேசுவோடு பேசுவதற்கு அப்படின்னா வேத வசனத்தை நீ படிக்கும்போது இயேசு உன்னோடு பேசுகிறார். உன்னை படைத்த ஆண்டவர் உன்னோடு பேசுகிறார். எத்தனையோ புஸ்தகங்கள் இருக்கிறது, எத்தனையோ வேதங்கள் இருக்கிறது, எத்தனையோ பேர் மகான்கள் இருக்கிறார்கள். அவர்கள் யாராவது ஒரு மனுஷனை நல்ல வழியில மாற்றிருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஆனா அந்த வேத வசனம் கெட்டவனோ பாவியான மனுஷனோ துர்மார்கனோ கொலைகாரனோ திருடனோ எப்படிப்பட்ட மனுஷனா இருந்தாலும் அந்த மனுஷன் இந்த வேத வசனத்தை, இந்த வேதத்தை எடுக்கும்போது, பரிசுத்தமான இந்த வேதத்தை எடுக்கும்போது அவன் வாழ்க்கை மாறுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வெளிச்சமான வழியில நீ போக வேண்டுமானால் வேத வசனத்தை அதிகமாக படி. ஒரு காலம் வரும், இந்த வேத வசனம் இருக்காது. எல்லாம் சாப்பாடு இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் ஒரு பஞ்சம் வரப்போது வேத வசனம் இருக்காது அந்த நாளில். அறிந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற பரிசுத்தம் உள்ள பரலோகத்தின் பிதாவே, உடைய செல்லக்குமாரனாகிய இயேசு நாமத்தால் ஸ்தோத்திரம் துதிக்கிறோம். உடைய வேத வசனம் தியானிக்கும்படியான படிக்கும்படியான ஒரு நேரத்தை பிள்ளைகளுக்கும் தாங்கப்பா. அப்பா, ஒவ்வொருவருக்கும் தாங்கப்பா. கொஞ்ச நேரம் உடைய வேத வசனத்தை படிக்க உதவி செய்யும். கர்த்தர் அவர்களுக்கு கிருபை செய்யும், உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தால் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.